ஹாய், நம்ம இப்போது குயிக் அண்ட் சிம்பிளாக ஒரு வெண்டைக்காய் ஃப்ரை அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த வெண்டைக்காய் ஃப்ரைக்கு வந்து இந்த மாதிரி ஒய்டாக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் இதில் ஃபஸ்ட்டு இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள் தேவையான அளவு. இதெல்லாத்தையும் நம்ம இந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் லைட்டாக இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு முப்பது செகண்ட் வரைக்கும் எண்ணெயில் லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெண்டைக்காவை சேர்த்துடலாம். வெண்டைக்காய் இந்த மாதிரி கொஞ்சம் லென்த்தியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இதை இப்போ நம்ம எண்ணெயில் ஃப்ரை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இந்த மசாலா ஐட்டம்ஸ் கூட நல்லா கோட் பண்ணி விட்டுடலாம் இந்த வெண்டைக்காவை. இப்போ இதை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சம் ஸ்டவ்வை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரொம்ப ஹையில் இல்லாமல் மீடியம் டு ஹையில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு லிட்டை கவர் பண்ணிவிட்டு எவ்ரி டூ மினிட்ஸ்க்கு நம்ம இதை ஃப்ரை பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இவ்வளோதான், ரொம்ப யம்மியாக க்ரன்ச்சியாக ஒரு பிண்டி மசாலா ஃப்ரை, வெண்டைக்காய் மசாலா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கடலை மாவு அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக நம்ம ஃப்ரை பண்ணோம்னா இந்த பிண்டி மசாலா ஃப்ரை ரொம்ப டேஸ்டியாக வரும். ட்ரை பண்ணுங்கள்.